இதெல்லாம் இப்போ ஒன்றுபட்டு வாழ்வாங்க. நிலைமை சீர்படும், நிலைமை சீராக மாறும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டுக்குள்ளே வராது. வெளியாட்கள் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஆலயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கான எண்ணங்கள் தோன்றும். இல்லை ஆலயத்துக்காக நாம் போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எடுத்து சேர்த்துக்கான காலமாகும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கும்பராசிக்கு அமைப்போம். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தோடு நாம் வெளியூர் பயணம் போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் ஏற்படும். அறம் சார்ந்த விஷயத்துக்கு தான் சொல்கிறோம். ஒன்றும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ, இல்லை கோயில் சார்ந்த விஷயத்துக்கு போகிறதோ, இல்லை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காகவோ அங்கு சென்று வீட்டிலிருந்து நாம் சேவைகளை செய்யறதுக்கான அமைப்புகளோ இந்த நேரத்தில் நிறைய ஆக்டிவேட்லாம் ஆக போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்கும்? இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்திருந்தார் சுக்கிர பகவான். கடகத்தில் இருந்தார். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இறங்கி சூரியனோட வீட்டில் அமரப்போகிறார். சிம்மத்தில் அமர்ந்து ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். சின்ன சின்ன சஞ்சலப்போடு இருந்து வந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தகராறுகள், இதெல்லாம் மாறி அமைக்கக்கூடிய காலம். தொந்தரவு தந்திருந்த பிரச்சனையெல்லாம் விலகப்போகுது. தொந்தரவான விஷயமெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறுகின்ற அமைப்பாக இந்த ஏழாம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிரன் சுக்கிர பயனால சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம். வீடு மாற்றுவாங்க, வீடு மாற்றத்துக்கான எண்ணங்கள் ஏற்படும். இடம் சார்ந்த விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பும் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகளும் ஏற்பட போகுது. ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபடப்பதற்கான அமைப்புகள் கும்பராசிக்கு இந்த முறை அறிமுகம் தருகின்றது. வெளியில் போயிடலாம், வேலை மாற்றம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். வேலைக்கான அமைப்பு தேடி வரும். வேலை வேலை சார்ந்த விஷயம். நான் நான்காம் அதிபதி அல்லவா நம்மளுக்கு, அவரே தான் ஒன்பதாம் அதிபதியும் வரார். நம்ம வாழ்க்கை தரத்தில் நிறைய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலம். வெளிநாடு போகிறதுக்கான அமைப்போ, வெளிநாடு சார்ந்த விஷயத்தை செய்யறதுக்கான அமைப்புகளோ எதுவுமே சரியான முறையில் அமையலை சுவாமி. நாங்களும் போராடிட்டு இருக்கோம். அரசாங்க தரப்புலையும் நம்மளுக்கு ஆதரவு கிடைக்கல, வெளியிலையும் நம்மளுக்கு ஆதரவு கிடைக்கலன்னு சொல்கிறோம்ல. இந்த ஏழாம் இடத்தில் அமருகின்ற சுக்கிரனால் உங்களுக்கு நான்காம் அதிபதி அவர் தான். நாலு என்பது சுகம், வண்டி வாகனம், போக்குவரத்து, தாயார் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நான்கில் கொடுத்துருக்கான். ஒரு பெரிய பெரிய சகாப்தத்தையும் நாலாம் இடத்த சுகம் என்று சொன்னாலே அந்த உடல் சுகமாகட்டும், மன சுகமாகட்டும், தேவையில்லாத விஷயங்களாகட்டும் எல்லாமே நான்காம் இடத்தை கொடுத்துருக்கான்.
தேவையில்லாத விஷயமும் அங்கே தான் கொடுத்துக்கிறான், நாலாம் இடத்துல கொடுத்துக்கிறான். அவர் ஏழாம் இடத்துல சம்பந்தப்படுவார். தந்தையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தந்தைக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகக்கூடிய காலம். எதிர்மறையாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் நேர்மறையாக மாறக்கூடிய காலம். அவர் இது வரைக்கும் கேட்காம இருந்தவர் கூட இனிமேல் கேட்பார். பாகம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினையில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகுது. இந்த மாதிரி இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக காத்திருந்தால் இந்த அனுகூலத்தை பெறுகின்ற காலமாக இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் அல்ல, ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல சம்பந்தப்படுவதும், அங்கே எட்டாம் அதிபதி உச்சம் பெற்று நேரடி பார்வை பார்க்கறதுலையும் இவங்களுக்கு இப்போ அனுகூலம் தருகின்ற சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் நேரடியாக ஏழாம் இடத்துல வர்றதாலையும் வெளியூரில் போய் ஜாப் செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த கும்பராசி வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன், ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற போகுது. வெளியூர் பயணத்தை தோற்றுவிக்க ஐயா, அதில் எந்த விதமான வீடை மாற்றிடும், முதல்ல இங்கேருந்து வீட்டை மாற்றி வெளியூரில் போய் அனுப்பிச்சிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடைபெறத்துக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆதகமாக இருக்கும். உங்களுக்கு ஆதாயத்தையும் கொடுக்கும், ஆதாயத்தை கொடுக்கும், ரொம்ப ஆதங்கத்தையும் கொடுக்கும். இந்த நேரத்தில் ரெண்டு மூணு விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். என்னை இவெல்லாம் மாற்றிட்டாங்களேன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு கோபத்தை வரும். நான் நல்லா தானே இருந்தேன், நல்ல இல்லை, என்ன ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டிங்களே அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கும். மனுஷனுக்கு தேவையில்லாத டென்ஷனும் இருக்கும். இதெல்லாம் இப்போ ஒன்றுபட்டு வாழ்வாங்க. நிலைமை சீர்படும், நிலைமை சீராக மாறும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டுக்குள்ளே வராது. வெளியாட்கள் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஆலயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கான எண்ணங்கள் தோன்றும். இல்லை ஆலயத்துக்காக நாம் போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எடுத்து செய்யறதுக்கான காலமாகும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கும்பராசிக்கு அமைப்பு. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தோடு நாம் வெளியூர் பயணம் போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் ஏற்படும். அறம் சார்ந்த விஷயத்துக்கு தான் சொல்கிறேன். ஒன்றும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ, இல்லை கோயில் சார்ந்த விஷயத்துக்கு போகிறதோ, இல்லை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காகவோ, அங்கு சென்று வீட்டிலிருந்து நாம் சேவைகளை செய்யறதுக்கான அமைப்புகளோ இந்த நேரத்தில் நிறைய ஆக்டிவேட்லாம் ஆக போகுது. குடும்பம், குடும்பம் சார்ந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளால் ஏற்பட்டு வந்த தந்தைக்கும் நமக்கும் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இவையெல்லாம் ஓரளவுக்கு சரிசமமாக மாற்றக்கூடிய காலம். கணவன் மனைவியில் இருந்து வந்த பிரச்சனை, வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, புதிய வேலைக்காக மாற்றுகின்ற பிரச்சனை, புதிய வேலைக்கு நம்ம போயிடணுன்ற எண்ணம் முதல்ல உருவாகும். மனிதனுக்கு வர வேண்டியது ஐடியா தானே, அது வந்துடும்.
அந்த ஐடியா வந்துட்டாவே அவன் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எண்ணங்களை தோற்றுவிக்கிறது தான் இறைவனுடைய செயல். எண்ணங்களை கேட்க தான் இறைவனுடைய பாகம். அப்போ எல்லாம் சரியாயிடுச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். இறைவன் கொடுக்கறத மனிதனால் தடுக்க முடியாதுன்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். நாம் கொடுக்கக்கூடிய பொருள் நல்லதாக கொடுத்தா நம்மளுக்கு நன்மை சேரும். நாம் விதைக்கின்ற விதை நன்றாக விளையும் என்றால் கண்டிப்பாக விளையும். விதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக முளைப்பு நம்மளுக்கு தா செடி நல்லாயிருக்கும், நல்ல மகசூலை கிடைக்கும்னு சொல்கிறோம் இல்லை. அந்த மகசூலை பெறுகின்ற அமைப்பு இந்த சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து நேரடி பார்வையாக நம்ம ராசி பார்ப்போம். அப்போ செல்வ வளங்கள் மேலோங்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வோம். சுப நிகழ்ச்சிக்கு நாம் எடுத்து செய்வோம். ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை செய்யறதுக்கு ஆனால் சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும். வேறு வேறு விஷயம் நம்ம பிள்ளைகளுக்காக வேறனா ஒரு ஏற்பாடு செய்யணும், திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும். இல்லை அவங்களுக்கு வீடு கட்டணும், ஸ்டார்ட் பண்ணணுன்ற எண்ணம் முதல்ல உருவாகும். நம்ம ஒரு வீடு மட்டும் தான் கட்டிட்டு இருக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு குழந்தைக்கு இன்னொரு வீடு கட்டணுமே, அந்த எண்ணங்கள்லாம் தோற்றுவிக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் உருவாகும். எண்ணங்கள் தானே செயல், இறைவன் தானே அதை கொடுக்குறான். அந்த எண்ணங்களை கொடுத்தாலே போதும், எல்லாமும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். குட் ஆப்பர்ச்சுனிட்டி காலம் தான் சொல்லலாம். ஒரே சொன்னால் உங்களுக்கான குட் ஆப்பர்ச்சுனிட்டியான காலம் உருவாகப் போகிறது. கும்பராசிக்கு பேடாக இருந்ததெல்லாம் இனி குட்டாகிறதுக்கு மாறத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். ஒரு மைனஸான டிகிரியில் இருக்கிறோம் நம்ம. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சா சனி பகவான், ஜென்மத்திலே ராகு பகவான். அவருடைய பார்வை ராகு மேலே நேராக விழுந்தால செல்வங்கள் வாரி வழங்கும். செல்வங்களுக்கு நம்மளுக்கு குறைய இருக்காது. திடீர்னு பார்த்தா செல்வங்கள் வரும், என்னன்னு தெரியல, திடீர்னு துட்டு வந்துச்சு. நிலுவையில் இருந்து வந்த துட்டுகள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிடும். கொடுக்கல, கொடுத்துட்டு ஏமாந்துட்டுன்னா அந்த துட்டுலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பழைய நினைவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, பழைய பாக்கியில் இருந்து வந்த பிரச்சனை, வேலைக்காக கொடுத்துட்டு ஏமாந்து விட்ட பிரச்சனை, அதெல்லாம் வந்து திருப்பி வாங்கிடுவீங்க. கும்பத்தை பறிக்கும் கொடுத்துட்டா கொடுத்துத்தான், வாங்கினா வாங்கினத்தான். பொருளை கேட்டால் கொடுப்பாங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டா மறந்துடணும். இவங்க வாங்கினாலும் மறந்துடுவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்து கொண்டிருக்குது. செல்வ வளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த நேரத்தில் தான். திடீர் செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதில் என்னன்னே தெரியாது, எப்படி தான் வருதுன்னே தெரியாது. இது வரைக்கும் மறைமுகமாக இருந்து வந்த பிஸ்னஸ்லாம் இப்போ நேரடி பார்வையில் பிஸ்னஸ் நடக்கும். அரசாங்க தரப்பில் நாம் வேலை செய்கிற மாதிரி ஒரு வேலைகளுக்கு அதுக்கான அக்ரிமெண்ட்டு, அதுக்கான லைசன்ஸ் இதெல்லாம் வாங்கிறதுக்கான தோரணையோடு நாம் வேலை செய்வோம். மறைமுகமாக ஒரு நாலு பிஸ்னஸ் வச்சுங்கிறோன்னா அந்த நாலு பிஸ்னஸில் ஒரு பிஸ்னஸாவது இனிமேல் நம்ம நேரடியாக பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் தோன்றும். நான் வண்டி வச்சுட்ருக்கையா, நாலு வண்டி வச்சுட்ருக்கேன், எல்லாம் ஓன் போர்டாக இருக்குது, டீ போர்டாக ஒன்று கூட காணும்னா டீ போர்டை வாங்கி இனிமேல் போட ஆரம்பிச்சிருக்கோம். நாம் தைரியமாக வேலை செய்யலான்ற ஒரு எண்ணம் முதல்ல உருவாகும்.
நம்மக்கிட்ட நாலு வண்டியும் ஒன் போர்டாகவே இருக்குது சாமி, எங்கே போனாலும் பயந்துருமோ மாட்டிக்குமோன்ற எண்ணம் எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் மாற்றிட்டு டீ போர்டாக மாற்றிடுவோம். டீ போர்டாக நாலு வண்டி இறக்கிடுவோம். இந்த எண்ணங்கள் தோற்றுவிக்கக்கூடிய காலம் நேர்மை நீதி நேரு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரியனோட வீட்டில் சுக்கிர பகவான் அமரும் போதெல்லாம் வாகனத்தில் மாற்றங்கள் கொடுக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அல்லவா? கோர்ட்டில் போட்டிருக்கேன், என் கேஸ் போயிட்டுருக்கு. அரசாங்க தரப்பு மூலிமா நம்மளுக்கு ஆதாயத்தை கொடுத்தா தானே அது கரெக்டான அக்ரிமெண்ட்டாக வரும். பேப்பர் அங்கே கொடுத்தா தானே அந்த அரசாங்கத்தின் மூலியமாக நம்மளுக்கு அமைப்புகள் கிடைக்கிறது. இது ஒரு விதமான பண்புகள் அல்ல, மூன்று விதமான பண்பு, ஆயிரம் விதமான பண்புகளோடு இருக்கலாம். ஓட்டல் திறக்காமல் இருந்த ஓட்டல் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள், சுவை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நடனம் நாட்டியம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு, விளையாட்டு சார்ந்த விஷயங்களும் அதில் போட்டியில் நாம் ஜெயிச்சு வெற்றி பெறுகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த சுக்கிரன் அங்கே ஏழாம் இடத்துல அமர்ந்தாலே வெற்றி தான். எல்லா களத்திர தோஷம் சொல்கிறோம் இல்லை, தோஷமே நிவர்த்தி அடையும் பொழுதெல்லாம் அதுவே யோகத்தையும் தரும். சூரியனோட இருந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலே புகழினை தரும். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகன போக்குவரத்து தாயார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சூரியனோட வீட்டில் இருந்தாலே தாயார் மூலியம் அதிகமான சொத்துக்கள் நமக்கு பெற வேண்டிய காலமாக இருக்கும். தாயார் மூலியம் இருக்கிற சொத்து, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்ற பாதை எடுத்து செல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பிளாக் மேஜிக் மாதிரி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு நல்லது நடக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி ஆகிடும். ஏதாவது எதிர்மறை நேர்மறை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாமே சுழன்று கொண்டு அடிக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. அப்பப்போ வருகின்ற தாக்கத்தை பால் அடித்தா வாங்கிக்கிற மாதிரி எந்த பக்கம் பால் வருனே தெரியாது. நல்லது நடக்கும்போதும் அவங்களுக்கு தெரியாது, எது புரியுதுன்னே தெரியாது. இது வர்றது உண்மைதானா நல்லதானா அப்படின்ற எண்ணம் கூட நம்மளால் தோன்ற முடியாது. ஏன்னா காரணம் நம்ம அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதால வேறு வழி கிடையாது. சொயிட்டு சொயிட்டு அடிக்குது நம்மளை. காரணம் பகவான், அந்த சனி பகவானுடைய தன்மை. அதுவும் இல்லாமல் ரெண்டாவது ஜென்மத்திலே வேற ராகு பகவான் இருப்பதை பிரம்மாண்டம் பெறுவார். நம்ம மனசு தாக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சா அது பெரிய தாக்கத்தை கொடுக்கும். கண் வெளியில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம கண்ணில் பிரச்சனை கொஞ்சம் ஏற்படும். கண் சார்ந்த பிரச்சனை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். தாயாரின் கண்களில் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலம். இதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டாக நம்மளுக்கு அட்டாக் பண்ணும். குடும்பத்தில் இருக்க வந்த வண்டி வாகனத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பழுது பண்ணி அது புதுசாக மாற்றிடுவீங்க. அதான் வண்டி வாகனத்தை புதுசாக வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம். வேலைக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ இந்த மாதிரி அமைப்புகளுக்காகவோ நாம் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உயர்ந்த மலை பிரதேசம், மலை சார்ந்த இடத்துக்கு செல்றது, மலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுற்று வட்டாரத்தில் செல்றது, இயற்கை சார்ந்த விஷயத்தில் நாம் நடக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றுவிக்கும்.
அந்த மாதிரி ஆதாயம் பெறுகின்ற அமைப்புகள் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தையும் கொடுக்கும். சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலும் அது நன்மையும் தரும். நல்ல செலவினங்களை கொடுத்தாலும் அது நன்மை தருகின்ற செலவினங்களாக இருக்கும். இறை பற்றும் மேலோங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சூரியனோட எந்த கிரகம் இருந்தாலும் அது இறை சார்ந்த விஷயத்தை மீட்டெடுக்கும். சூரியன் வீட்டில் இருந்தாலும் அந்த இறை சார்ந்த விஷயமும் இருக்கும். அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கேன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டுக்காக நான் காத்துட்ருக்கேன் ஐயா, அதுக்காக நான் போகணும் பார்த்துட்ருக்கேன்னா கண்டிப்பாக இந்த முன்னேற்றம் எல்லாம் நூறு பர்சன்ட் பலன் கொடுக்கக்கூடிய காலம். சூரியனோட வீட்டில் எந்த நட்சத்திரம் அமர்ந்திருந்தாலோ, எந்த ராசி கட்டத்தில் எந்த ராசியான நவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் யோகம் உண்டு. ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கணும், கண்டிப்பாக பிரம்மாண்டத்தை கொடுக்கும். அது கொடுக்க வேண்டிய இடம் அதுவும் ஏழாம் இடமாக கும்பத்துக்கு இருக்கிறதால் தான் கும்பராசிக்காரங்க மேம்பட்ட ராசி என்று சொல்கிறாங்க. நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவது. அங்கே கிரகம் இல்லை என்றால் சூரியனோட வீட்டுக்கு ஏழாம் இடம் என்று சொன்னால் அவங்க தைரியம், தன்னம்பிக்கைலாம் அரசாங்க தரப்பு, அரசியல் தரப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு பெரிய முன்னேற்றமாகவே இருக்கும். அவங்களுடைய லட்ஜர்லாம் பெரிய உயர்ந்த மதிப்பில் தான் இருக்கும். உயர்ந்த மேலோங்கி இருக்கக்கூடிய காலத்தை தான் காமிக்கும். கீழ்மட்டத்திலாம் தள்ள மாட்டாங்க. கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடையாது. கீழே செல்லுகின்ற இடமும் கிடையாது. உயர்ந்த நோக்கம், உயர்ந்த பொழுது, உயர்ந்த வெள்ளம், உயர்ந்த என்ன சொல்லணும், எல்லாமே உயர்ந்தே காணப்படும். அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை. அந்த உயர்வோடு சேர்த்து இந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய செல்வங்களும் சேர்த்து வாங்கிக்கணும். ஆதாயம், ஆதாயம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். குடும்பத்தை உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்ப சூழ்நிலையால் ஏற்பட்டு வந்த பிரிவினைகள் மாறும். இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் பெறும். வீட்டை மாற்றலாமா, ஆல்டேஷன் பண்ணலாமா, இந்த எண்ணங்கள்லாம் தோன்றும். ஒரு குறிப்பிட்ட காலம் இப்படியே வாழ்ந்துட்டா எப்படி லக்ஸரி வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உருவாகும். கார் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனங்களை வாங்கலாம், விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்களை வாங்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இந்த நேரத்தில் உருவெடுக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய புதிய நல்லோட்டமெல்லாம் இந்த இடத்துல வெள்ளோட்டம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையில் கடகடகன்னு ஒரு நேரத்தில் கிடைக்கும். திடீர் திடீர்னு வாய்ப்புகள் தேடி, அதான் சொன்னேன், சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குது. எது வருது, எந்த பால் நல்ல பால், எது கெட்ட பால்னு தெரியல. மூஞ்சி மேலே அடிக்குமா, கையில் கொடுக்குமா, அவார்டு கொடுக்குமா, என்னன்னே தெரியாது. ஏன்னா காலம் அது மாதிரி இருக்கிறதால நம் சூழ்நிலை சரியில்லை. எது கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் நம்ம இருக்கோம். நல்லது நடக்கின்ற காலமாகும் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு உப, அதாவது எப்படி சொல்லுவேன், உபசரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உபசரணை உபசரணை. இது வரைக்கும் நம்மளை கூப்பிட்டா உபசரணை பண்ணாதவங்க கூட இனிமேல் கூப்பிட்டு உப உபசரணை பண்ணுறதுக்கான காலம். வெற்றி வாய்ப்பினை தருகின்ற காலங்கள். விளையாட்டில் பெரிய வெற்றி பெறுவதற்கான அமைப்புகள் இதெல்லாம் எல்லாமே சரிப்பட்டு வர போகிறீங்க. ஆசிரியர் பணிக்கான கிடைப்பு, அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிறேன், படிச்சுட்டு சும்மா கிடக்கிறேன் சார். இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக அமையப்போது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.